நீ தனியா நின்னாலும் உலகம் உன்னை திரும்பிப் பார்க்கும். 12 பௌத்த கொள்கைகள் உன்னை மீண்டும் பிறக்க வைக்கும் 12 தீப்பொறிகள். கற்பனை செய். இனி நீ யாரையும் துரத்த மாட்டாய். யாருடைய அனுமதியையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் அமைதியை யாராலும் கலைக்க முடியாது. காலையில் கண் விழிக்கும் போது உலகின் சத்தம் இல்லை. உன் உள்ளே இருக்கும் அமைதியான, ஆழமான, தெளிவான குரல் மட்டும் ஒலிக்கும். இவ்வளவு நாள் நீ அதை கவனிக்கவில்லை. ஏனெனில் உலகம் மிகவும் சத்தமாக இருந்தது. இப்போது அந்த சத்தம் அடங்கிவிட்டது. நீ தனியாக இருக்கிறாய், ஆனால் தனிமை இல்லை. நீ இப்போது முழுமையானவன். இதுவே உண்மையான வாழ்க்கை. இதுவே உண்மையான வெற்றி. இதுவே புத்தர் காட்டிய ஞான ஒளியின் முதல் படி. இப்போது 12 கொள்கைகள். ஒவ்வொன்றும் உன் உள்ளே ஒரு சூரிய உதயத்தை உருவாக்கும். 1. கட்டுப்பாட்டின் மாயையை விடு, உண்மையான விடுதலை பிறக்கும். நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த இயலாது. ஆனால் நீ எவ்வாறு பதிலளிக்கிறாயோ அதை 100 விழுக்காடு கட்டுப்படுத்தலாம். இனி நீ வாழ்க்கையின் அடிமை இல்லை, வாழ்க்கையின் தலைவனாகிறாய். இரண்டாவது, தனிமையோடு அமரு. உன்னுள் உறங்கும் உண்மையான வலிமை வெளிப்படும். இனி கைபேசியை தொடமாட்டாய், இசையை இயக்க மாட்டாய். நீ மட்டும். முதல் 5 நிமிடங்கள் சங்கடமாக இருக்கும். 10வது நிமிடம் உன் ஆன்மா பேசத் தொடங்கும். நீ இவ்வளவும் தேடியது எல்லாம் உனக்குள்ளேயே இருந்தது. இப்போது கிடைத்துவிட்டது. 3. வலியை அரவணை, அது உன்னை புதிதாய் செதுக்கும். வலி வருகிறதா? வரட்டும். அது உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உயர்த்த வருகிறது. ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உன் பழைய உருவத்தை கரைக்கிறது. இறுதியில் நீ அனல் பறவை போல எழுந்து நிற்பாய். இன்னும் ஒளிர்வாய், இன்னும் வலிமையாய். 4. வாழ்க்கையை எளிமைப்படுத்து, உன் ஆன்மா விரிந்து பெருகும். தேவையில்லாதவை எல்லாவற்றையும் தூக்கி எறி. தேவையில்லாத மனிதர்கள், பொருட்கள், எண்ணங்கள் விடை கொடு. உன் வாழ்க்கை இலேசானதும் உன் இதயம் பறக்கத் தொடங்கும். நீ இப்பொழுது விடுதலை அடைந்தவன், பறக்கத் தயார். 5. நீ பதிலளிப்பவன் இல்லை, பார்ப்பவனாகு. யாராவது உன்னை கிளறினால் புன்னகை. அவர்களால் உன் பொத்தானை அழுத்த இயலாது. ஏனெனில் நீ பொத்தானையே அகற்றிவிட்டாய். நீ இப்போது காற்று, யாராலும் பற்ற முடியாது, ஆனால் எல்லோருக்கும் தேவையானவன். 6. பழைய நீயை விடு, புதிய நீ பிறக்கும். நான் இப்படித்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் இறந்து விட்டான். இப்போது புதிய நீ, தலையை நிமிர்த்தி நிற்பவன், உலகமே திரும்பி பார்க்கும் ஒளியன் பிறந்திருக்கிறான். 7. தனியாக நட, உலகமே உன்னை பின்தொடரும். 8ஆம் வகுப்பு. ஒரு கணத்தை முழுமையாக வாழ், அந்த கணம் மந்திரமாகும். இப்போது தேநீர் குடிக்கும்போது தேநீர் மட்டும் குடி. நடக்கும்போது நடையை உணர். உன் வாழ்க்கை இனி திரைப்படம் இல்லை, கவிதையாக மாறிவிட்டது. 9வது. இருப்பதை ஏற்றுக்கொள், மாற்றக்கூடியதை மாற்று. நீ இப்போது தடை செய்ய முடியாதவன். எதுவும் உன்னை தடுக்க இயலாது. ஏனெனில் நீ இப்போது உண்மையோடு நண்பனாகிவிட்டாய். அது உன்னை சுமந்து செல்லும். நீ அழியாதவன். 10. உன்னை நீ அன்பு செய். உலகமே உன்னை காதலிக்கும். நீ உன்னை நேசிக்கத் தொடங்கியதும் உன் கண்களில் ஒரு வெளிச்சம் பிறக்கும். அந்த ஒளியை பார்த்து எல்லோரும் ஈர்க்கப்படுவார்கள். நீ இப்போது காந்தம். 11. எண்ணங்களை மாற்று, உன் வாழ்க்கை முழுவதும் மாறும். ஒரு நாளைக்கு ஒரு புதிய எண்ணம் விதை. நான் போதாதவன், நான் எல்லையற்றவன், நான் தோற்றுவிட்டேன், நான் இப்போதுதான் தொடங்குகிறேன். 30 நாட்கள், 60 நாட்கள் பிறகு பார், நீ யாராக மாறியிருக்கிறாய் என்று. 12ஆம் மூச்சுக்கு மீண்டும் மீண்டும் திரும்பு. நீ இப்போது அழியாதவன் போல உணர்வாய். எப்போது வேண்டுமானாலும் கண்ணை மூடு, ஒரு ஆழ்ந்த மூச்சு விடு. உலகம் நின்று போகும். நீ மட்டும் உயிரோடு ஒளிர்வோடு நிற்பாய். இதுவே உன் மாபெரும் ஆற்றல். இந்த 12 கொள்கைகளையும் வெறும் சொற்களாக வைக்காமல் உன் தினசரி வாழ்க்கையில் உடனடியாகச் செயல்படுத்தும் நடைமுறை உத்திகள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு எளிய தினசரி செயல் திட்டம். தினமும் ஒன்றை தொடங்கினாலே போதும். 12 நாட்களில் நீ முற்றிலும் மாறியிருப்பாய். 1. கட்டுப்பாட்டின் மாயையை விடு உத்தி. விடுதலை நாட்குறிப்பு. ஒரு நோட்டில் எழுது. இன்று நான் கட்டுப்படுத்த முடியாதவை: மற்றவர்களின் பேச்சு, வானிலை, போக்குவரத்து, ஃபோன் கால் வருமா இல்லையா. அடுத்த பக்கம், இன்று நான் 100% கட்டுப்படுத்தக்கூடியவை. என் பதில், என் மூச்சு, என் நேரம் எப்படி செலவிடுவேன். ஒவ்வொரு மாலையும் 3 நிமிடம். இதைப்படி மன அழுத்தம் 70% குறையும். 2. தனிமையோடு அமரு உத்தி. 10 நிமிட மௌன விருந்து. தினமும் 10 நிமிடம் மட்டும் ஃபோன் சைலண்ட், கதவு சாத்து, உட்கார்.
முதல் 3 நாட்கள் மனசு ஓடினால் ஓடட்டும். நீ வெறும் பார்ப்பவனாக இரு. 7ஆம் நாள் முதல் உன் உள்ளே ஒரு அமைதி இறங்கும். இது உன் புதிய சக்தி மையம். 3. வலியை அரவணை உத்தி. வலி கடிதம். உன்னை வலிக்க வைத்த நினைவு வந்தவுடன் 5 நிமிடம் எழுது. இந்த வலி எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? எழுதி முடித்ததும் காகிதத்தை மடித்து ஒரு பெட்டியில் போடு. ஒரு மாதம் கழித்து திறந்தபடி நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிறாய் என்று அதிர்ச்சியாகும். 4. வாழ்க்கையை எளிமைப்படுத்து உத்தி. 30 நாள் விடுதலை சவால். தினமும் ஒரு பொருளை வீட்டை விட்டு நீக்கு. தேவையில்லாத உடை, பழைய புத்தகம், ஆப், கான்டாக்ட். 30ஆம் நாள் உன் அறை, மனசு, நேரம் எல்லாம் இலேசாக இருக்கும். 5. பார்ப்பவனாக, அப்சர்வர் உத்தி. 3 மூச்சு இடைவெளி. யாராவது கோபப்படுத்தினால் உடனே பதில் சொல்லாதே. 3 ஆழ்ந்த மூச்சு விடு. உள்ளே சொல்லு: கோபம் இங்கு வருகிறது, நான் அதை பார்க்கிறேன். 90% சண்டைகள் தவிர்க்கப்படும். 6. பழைய நீய விடு உத்தி. பழைய நான் அடக்கம். ஒரு காகிதத்தில் உன் பழைய எதிர்மறை நம்பிக்கைகளை எழுது. நான் தோற்றவன், யாரும் என்னை நேசிக்க மாட்டார்கள். எரித்து சாம்பலை தண்ணீரில் கரைத்துவிடு. புதிய காகிதத்தில் புதிய நான் என்று 5 புதிய நம்பிக்கைகளை எழுதி பணப்பையில் வை. 7. தனியாக நட உத்தி. வாரத்துக்கு ஒரு தனி நடை. வாரம் ஒரு முறை ஒரு மணி நேரம் தனியாக நட. போன் வீட்டில் வை. யாரிடமும் பேசாதே. இயற்கையோடு மட்டும் பேசு. 4வது வாரம் நீ உன்னை முழுமையாக உணர்வாய். 8. ஒரு கணத்தை முழுமையாக வாழ், முழு கவனம் உத்தி. 5 உணர்வு உணவு. தினமும் ஒரு உணவை 5 உணர்வுகளோடும் சாப்பிடு. பார், முகர், தொடு, சுவை, கேள். 2 வாரத்தில் உன் எல்லா அனுபவங்களும் ஆழமாகும். 9. இருப்பதை ஏற்றுக்கொள், மாற்றக்கூடியதை மாற்று உத்தி. இரு பட்டியல். ஒவ்வொரு மாலையும் 2 பட்டியல். ஆ என்று ஏற்றுக்கொண்டவை, கட்டுப்படுத்த முடியாதவை. ஆ என்று மாற்றியவை, என் பதில், என் செயல். இது உன் மனதை அமைதியாகவும் சக்தியாகவும் வைக்கும். 10. உன்னை நீ அன்பு செய் உத்தி. கண்ணாடி மந்திரம். தினமும் காலை, இரவு கண்ணாடி முன் நின்று கண்ணில் பார்த்து 3 முறை சொல்லு: நான் மதிப்புள்ளவன், நான் போதுமானவன், நான் நேசிக்கப்பட தகுதியானவன். முதலில் சங்கடமாக இருக்கும். 21ஆம் நாட்களில் உன் உடல் மொழியே மாறும். 11. எண்ணங்களை மாற்று உத்தி. எதிர்மறை நேர்மறை பயிற்சி.
ஒரு எதிர்மறை எண்ணம் வந்தவுடன் உடனே ஆனால் என்று ஒரு நேர்மறை சேரு. உதாரணம், நான் தோற்றுவிட்டேன். ஆனால் இப்போது எனக்கு புதிய வழி தெரியும். தினமும் 5 முறை செய். 30 நாட்களில் மனசு தானாக நேர்மறையாக மாறும். 12ஆம் மூச்சுக்கு திரும்பு உத்தி. 4 7 8 மூச்சு. உலகின் மிக சக்தி வாய்ந்த மூச்சு பயிற்சி. 4 வினாடிகள் மூக்கால் உள்ளிடு, 7 வினாடிகள் நிறுத்து, 8 வினாடிகள் வாயால் மெதுவாக வெளியே விடு. தினமும் 4 முறை செய். மன அழுத்தம், பயம், தூக்கமின்மை எல்லாம் பறந்துவிடும். இந்த 12 உத்திகளையும் ஒரே நாளில் செய்ய வேண்டியதில்லை. தினமும் ஒரு உத்தியை தொடங்கு. 12 நாட்களில் நீ புதிதாய் பிறந்தவனாக இருப்பாய். தொடங்கு. இன்றே, இப்போதே. உன் புதிய வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. கடைசியாக ஒரு உறுதிமொழி. நீ தனியாக நின்றாலும் ஒரு நாள் நீ இவ்வளவு ஒளிர்வாய் மாறுவாய். மற்றவர்கள் உன்னை பார்த்து கேட்பார்கள், இவன் எப்படி இப்படி ஆனான்? அப்போது நீ புன்னகைத்தபடி சொல்வாய், நான் தனியாக நின்றபோதுதான் என்னுள் இருந்த உண்மையான ஒளி வெளிப்பட்டது. இப்போது எழுந்து நில். கண்ணாடி முன் நின்று பார். உன் கண்களில் ஒளி தொடங்கிவிட்டது அல்லவா? இது தொடக்கம் மட்டுமே. இனி வருவது புயல் அல்ல, சூரிய உதயம். நீ இப்போது தயார். உலகம் உனக்காக காத்திருக்கிறது. எழுந்து நில். தொடங்கு. பற. நீ தனி அல்ல. நீ இப்போது முழுமையானவன். இந்த பயணம் உனக்கு மட்டுமல்ல, உலகுக்கே ஒரு ஊக்க ஒளியாகப் போகிறது. நீ வா, உன் ஒளியோடு வா. அன்புடன் உன்னை நேசிக்கத் தொடங்கியவன்.